மனைப்பிரிவு பிரிக்கும்போது வாய்க்கா, கம்மா இல்லை வந்து ஒரு கால்வா இந்த மாதிரியான விஷயங்களுக்கு நாங்கள் எது திரவிடம், அதாவது செட்பேக் விடணுமா அப்படிங்கிற அந்த கேள்விக்கு பதில். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, உங்களுடைய எஃப்என்பிக்கு மேல் பகுதியிலையோ கீழ்பகுதியிலையோ இல்லை நான்கு திசையிலையோ உங்களுக்கு ஏதாவது சப்டிவிஷன், தனி சப்டிவிஷன் வருவாய்த்துறையால் உங்களுக்கு வந்து வாய்க்கா இல்லை வந்து கம்மா இல்லை குளம் அப்படின்னு ஏதாவது இருக்கான்னு பாருங்கள். அப்படி இருந்ததுன்னா ஒரு மீட்டரா இல்லை ஒரு மீட்டருக்கு மேலே சப்டிவிஷன் ஆகியிருக்கா, தனி சப்டிவிஷன் தனியாக உட்பிரிவு செய்யப்பட்டுள்ளதா வருவாய்த்துறையில் அப்படிங்கிறத நீங்கள் முதல் செக் பண்ணணும். அப்படி செக் பண்ணிவிட்டு நீங்கள் வரைபடம் தயாரிக்கும் போது உங்களுடைய நிலத்துக்கு மேல் பகுதியிலோ கீழ்பகுதியிலையோ இல்லை நாலு திசையில் இருந்ததுன்னா ஒரு மீட்ரு, அதாவது மூணு அடிக்கு கீழே இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு மீட்ரு செட்பேக் விட்டால் போதும். அதாவது மூணு அடி திரவிடமாக விடப்பட வேண்டும். ரைட்டு. இதே இது ஒரு மீட்டருக்கு மேலே ரெண்டு மீட்ரு மூணு மீட்ரு இருந்ததுன்னா நீங்கள் வந்து த்ரீ மீட்டர் செட்பேக்கு, அதாவது பத்து அடி வந்து நீங்கள் அகலத்தில் நீங்கள் வந்து திரவிடமாக விடப்பட வேண்டும். சரி, இப்போ நாங்கள் விட்டுட்டோம். இதில் வந்து சேலபிளா அப்படின்னா அது சேலபிள் தான், விற்பனைக்குரியது தான். ஆனால் அந்த பத்தடியோ இல்லை அந்த மூணு அடியோ திரவிடமாக விடப்பட வேண்டிய அந்த இடத்துல நீங்கள் கட்டடமோ எந்த விதமான டெவலப்மெண்ட்டோ செய்யக்கூடாதுங்கிறது தான் விதி. இதில் வந்து நீங்கள் வந்து பிளான் அப்ரூவல்லாம் போகும்போது அந்த விற்கப்பட்ட மனைகளோட மேல் பகுதியில் வந்து இந்த செட்பேக் இருக்கும். பிளான் அப்ரூவல் போடும்போது நீங்கள் அந்த பிளான் அப்ரூவல் அதை சேர்த்து போடக்கூடாது, கட்டடம் கட்டக்கூடாது. இதுதான் வந்து விதி சொல்லுது. ரைட்டு. பட்டா வாக்கியாவாக இருந்துச்சுன்னா நீங்கள் தள்ளி விட்டுட்டு நீங்கள் வந்து ஒரு மீட்ரு அந்த மாதிரி ஒரு மீட்ரு இருக்கிறது மேக்ஸிமம் பட்டா வாக்கியாவாக இருக்கும். அடுத்த பகுதிக்கு போகுது, அப்படி கண்டினியூவாக போகுதுன்னா நீங்கள் அதை வந்து ஏதாவது ஒரு ஓரத்தில் ஒதுக்குப்புறமாக ஒதுக்கி விட்டுட்டு நீங்கள் அந்த நீர்நிலையை நிப்பாட்டாமல் நீங்கள் அது செல்வதற்கு ஏதுவாக வரைபடம் தயாரிக்கப்பட்டு நீங்கள் வந்து நகர் ஊரமைப்பு இயக்கத்தில் அனுமதி பெறலாம். ஸோ ஒரு மீட்டருக்கு கீழே இருந்ததுன்னா மூணு அடி, ஒரு மீட்டருக்கு மேலே இருந்ததுன்னா பத்து அடி. இதுதான் வந்து திரவிடமாக விடப்பட வேண்டும். சரி, இப்போ அடுத்த கேள்வி, இப்போ இந்த திரவிடமாக விடப்பட்ட இந்த இடத்துல நாங்கள் வந்து கட்டடம் கட்டக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, ஓகே. வேறு என்ன செய்யலாம்னா சாலைகள் அமைக்கலாம், இல்லை வந்து ஓஎஸ்ஆர்னு சொல்லுவோம் இல்லையா, பொது ஒதுக்கீடு, ஓப்பன் ஸ்பேஸ் ரிசர்வேஷன், அந்த பொது ஒதுக்கீடு அங்கே கொண்டு போய் கொடுக்கலாம். அப்படின்னா உங்களுக்கு அந்த பத்து அடி வந்து போதுமானதாக இருக்கான்னு பாருங்கள். இல்லை அகலப்படுத்தி நீளப்படுத்திக்கிங்க, அந்த இடத்துல வந்து நீங்கள் பூங்கா ஒதுக்கலாம், இல்லை சாலைகள் seven point two nine metre இல்லை டென் மீட்டர் சாலைகள் அமைச்சு நீங்கள் வரைபடம் தயாரித்து நீங்கள் ஒப்புதல் பெறலாம்.